ஒரே வீட்டில் வசிக்கும் இரண்டு சகோதரர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. ஒருவர் குறுகிய மனநிலையை கொண்டவர், இன்னொருவர் பரந்த மனப்பான்மை கொண்டவர். குறுகிய மனநிலை கொண்டவர் ஒவ்வொரு நாளும் மழை பெய்வதில்லை என்று புகார் கூறுகிறார். திறந்த மனநிலை கொண்டவரோ மழையின் அளவு முக்கியமல்ல, தன் வாளியின் அளவுதான் முக்கியம் என்று புரிந்து கொள்கிறார். ஆனால் நான் இதை இன்னொரு படி உயர்த்த விரும்புகிறேன். ஒவ்வொரு மழைக்குப் பிறகும் உங்கள் வாளியின் அளவு அதிகரித்துக் கொண்டே இருந்தால் எப்படி இருக்கும்? கல்வியின் நோக்கமே உங்கள் கிண்ணத்தை நிரப்புவது அல்ல, மாறாக அதன் கொள்ளளவை அதிகரிப்பதே என்றால் எப்படி இருக்கும்? இதைத்தான் thiruvalluvar இந்த அழகிய உவமையில் கூறுகிறார். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.